மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்களா.
இருக்கு.
இப்போ நாங்கள் இனிமேல் அடுத்த வாரத்தில் வந்து இனிமேல் வன் அந்த மரம் குருணை மருந்து மணலும் கொடுத்துருவோம்.
ம்.
ஏன்னா இனிமேல் ஜனவரி மாதம் வரைக்கும் மழை அதிகமாக இருக்கும், ஆளுங்கள் வந்து வேலை செய்ய முடியாது. அதனால இப்போ நாங்கள் போட்டுட்டோம்னா அடுத்து அந்த வண்டு தாக்கல் கம்மியாக இருங்களுக்கு.
வந்து கொடுக்கணும்.
இந்த மரத்துக்கு ஒரு வியாதி வந்தால் அது பக்கத்து மரத்துக்கும் பரவுமானே. தென்னையில் மட்டும் ஒரு மரத்தில் காண்டாமிருகம் வண்டு இந்த இடத்துல விழுந்துருச்சுன்னா இதை சுற்றி இந்த ஏரியா ஃபுல்லாகவே அந்த மணல் குருணை மருந்து போட்டுருவோம். மூணு மாதத்துக்கு ஒரு டைமோ நாலு மாதத்துக்கு ஒரு டைமோ வந்து
கண்டிப்பா வந்து தென்னையில வந்து வேர்ல வர்ற வாடல் நோயா இருக்கட்டும், இல்லாட்டி த- இலை வழியா போற அந்த ஒயிட் ஃபிளே வெள்ளை ஈ பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல வந்து காண்டாமிருக வண்டா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு மரத்துல இருந்து ஒரு மரத்துக்கு கண்டிப்பா வந்து தென்னந்தோப்புக்குள்ள வந்து மாறிடும். ஆனா நம்ம ஏரியால வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு நோய் எதிர்ப்பு தன்மையெல்லாம் நல்லா பராமரிச்சிருக்காங்க.
ம்.
வண்டு வந்து உங்களுக்கு அவ்வளவு வேணா வண்டு நம்ம தோட்டத்துல வண்டு அடிச்ச மாதிரியே இல்லை பாருங்க.
ம்.
ஸ்டார்டிங்ல அந்த கிளம்பாதது குருத்தல்கள் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குமே தவிர வண்டு பிரச்சனைலாம் நீங்க சொன்ன மாதிரி நல்லா பராமரிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
வண்டியெல்லாம் வந்து வண்டு பிரச்சனை எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சில மரங்கள்ல அந்த இது நீங்க கொஞ்சம் அந்த உரங்களையும் கொஞ்சம் நீங்க போட்டீங்கன்னா நான் நீங்க எதிர்பார்க்குற ரிசல்ட் இன்னும் காய்களும் நம்ம வந்து சீக்கிரமா வந்து நல்ல தரமான கு- குறும்பைகள் வரும்.
வந்து போட்டு அதில் கொண்டு வந்து.